தனுசு ராசிக்கு உண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ராசி அதிபதி இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டுல தான் இருக்க போறார். இந்த மாதமே உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாமே பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆறாம் வீட்டுல ராசி அதிபதி மறையிறது நல்லதில்லை. அதனால இந்த மாசமே உங்களுடைய தேவைகள் எல்லாமே என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன அட்வைஸா கூட நீங்க வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் செவ்வாயோட சேர்ந்திருக்கார். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஆகிறார். அப்போ குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஆகி மூன்றாம் வீட்டுல மறையும் பொழுது வெளிநாடு வெளியூர் பயணங்கள், உத்தியோகஸ்தானம், உங்களுக்கு வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாகிறார். பதினொன்றாம் அதிபதி உச்சமாவது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும், மிகப்பெரிய லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். அதே போல அவர் ஆறாம் அதிபதினு சொல்றதுனால, அவர் உத்தியோக ஸ்தானாதிபதினு சொல்றதுனால வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து இந்த வீட்டுல இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இங்கேதான் இருப்பார். அதற்குள்ள உங்களுடைய வேலை வாய்ப்புகள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நீங்க பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த லாபத்தோட கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுல முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் நாலாம் வீட்டுல இருக்காரு. ஏழு குடையவர் நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கைகூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல பத்தாம் அதிபதியும் நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில ஒரு மாற்றம், தொழில ஒரு வளர்ச்சி, இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றம் ஏற்படுவது, இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நாலுல இருக்காரு. அதுவும் பதிமூணாம் தேதி வரைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி உச்சமாகிறார் அஞ்சாம் வீட்டுல. அப்ப தனுசு ராசிக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், தந்தையின் மூலமாக ஒரு நல்ல பெயர், தந்தையின் மூலமாக ஏதாவது ஒரு பண வரவு கிடைப்பதற்குண்டான வாக்கியங்கள், அதே போல அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட நல்ல குருமார்கள் அமைவது, தெய்வீக சிந்தனைகள் அதிகரிப்பது, உயர் கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வருவது, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோக காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகை சரணம்.